இன்று நான் உங்களுடன் விஜயலட்சுமி சேகர் என்பவரினால் எழுதப்பட்ட ஒரு கவிதை தொகுப்பு நூலைத்தான் அறிமுகப்படுத்தப் போகின்றேன். சும்மா கிடந்த மூங்கில்கள் என்ற தலைப்பில் 2021ஆம் ஆண்டு இந்த புத்தகம் வெளியாகியுள்ளது. இந்த புத்தகத்தில் பெண்களின் அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட கவிதைகளாகத்தான் இந்த புத்தகம் அடங்கியுள்ளது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழுகின்ற பெண்கள் போர்க்கால சூழ்நிலை, போருக்கு பிற்பட்ட காலம், மேலும் பெண்கள் அன்றாட தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்நோக்குகின்ற சில அனுபவங்கள் போன்றவற்றை உள்ளடக்கி பெண்களின் பார்வையிலிருந்து பெண்களின் உணர்வுகள் வெளிப்படுகின்ற வகையில் தான் இந்த கவிதை தொகுப்பு உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கவிதை தொகுப்பை தான் வெளியிடுவதற்கான உந்துகோலாக என்ன இருந்தது என்பதை பற்றி அவர் அந்த நூலில் கூறியிருக்கின்றார். அதாவது இயந்திரங்களாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற மக்கள் பல நிகழ்வுகளை அவர் சந்திக்கின்றார்கள். ஆனால் அந்த நிகழ்வுகள் கடந்து சென்றாலும் அந்த நிகழ்வுகளினால் உருவாக்கப்பட்ட சில உணர்வுகள் கடந்து செல்ல முடியாமல் தொடர்ச்சியாக தங்களுடன் பயணித்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அவ்வகையான உணர்வுகளை தான் எவ்வகையாக வெளிக்கொண்டு வரலாம் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த கவிதை வடிவமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கவிதைகளை நாங்கள் வாசிக்கும் பொழுது அவர் ஒவ்வொரு நிகழ்விலும் எங்களையும் அவருடன் சேர்த்து பயணிக்கக்கூடிய ஒரு வகையில்தான் இந்த கவிதைகள் மிகவும் அழகாக எழுதப்பட்டிருக்கின்ற கவிதைகளாக இருக்கின்றது. குறிப்பாக இளம் எழுத்தாளர்கள், பெண் எழுத்தாளர்கள், தங்களுடைய ஆக்கங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு தயங்குகின்ற எழுத்தாளர்கள் போன்றவர்கள் இந்த கவிதை தொகுப்பை வாசிப்பதினால் அவர்களும் கூட தைரியமாக தங்களுடைய ஆக்கங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு இதுவும் ஒரு உந்துகோலாக இருக்கின்ற ஒரு கவிதை தொகுப்பு புத்தகமாக இருக்கின்றது.